வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த kalyanaraman திரைப்படத்தின் சில சுவாரஸ்யங்களை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். கமல் கற்பனை வளம் மிக்க ஒரு சிறந்த கலைஞன். நட்சத்திரமாக மட்டும் இருந்து தனக்கென ஒரு எல்லைக்கோடு போட்டுக்கொள்ளாமல் கற்பனை குதிரை ஏறி வலம் வருவதில் ஆர்வமுள்ளவர். கற்பனைகளும் கனவுகளும் சுமக்கும் ஒரு எழுத்தாளனுக்கான தகுதிகளை கொண்டிருக்கும் நடிகன். தன்னிடம் ஒப்படைக்கப்படும் பாத்திரத்திற்குள் சுய கற்பனை கலந்து சினிமா வாகனத்தில் ஏற்றும் வல்லமை கொண்டவர். கமல் அவரது ஆரம்ப நாட்களில் கிடாரை கையில் பிடித்துக்கொண்டு ஆங்கில பாப் பாடல்களின் இசை துள்ளல்கள் ஏற்ற அசைவு காட்டி நடனமாடும் ஒரு நவநாகரீக இளைஞனா இளைஞனாக தான் எல்லோரின் கண்களுக்கும் தென்பட்டார். ஆனால் கமலின் எண்ண அலைகள் வேறு மாதிரியானவை. எதையாவது செய்து தன்னை தனிமைப்படுத்தி காட்ட வேண்டும் என்கின்ற வேட்கை அவருக்குள் எப்போதுமே வேர் பிடித்து நிற்கும். தன்னை சுற்றி நடப்பவைகளை கூர்ந்து கவனித்து ஒவ்வொரு மனிதனிடத்திலும் பாடம் பயின்று அந்த அனுபவங்களை பல்வேறு பாத்திரங்களாக மனத்திரையில் பதித்து கொண்டு தேவையான சமயத்தில் அதை வெளிக்கொண்டு வரும் திறமை பெற்றவர். கமல் வளர்ந்து வரும் கலைஞனாக இருந்த காலகட்டத்திலேயே ஆரோக்கியமான ஆலோசனைகளை வழங்க தவறியது இல்லை. kalyanaraman படத்தின் உயிர் நாடியாக இருந்ததே அந்த அப்பாவி கல்யாணம்தான். தெத்துப்பல், கட்டைக்குரல், நடுவகிடு எடுத்து சீவிய தலை, அலங்காரம் என கொஞ்சம் மாறுபட்ட வடிவமைப்புடன் அந்த தெத்துப்பல் அழகன் இருப்பான். கல்யாணம் பாத்திரத்தை பிரகாசிக்க வைப்பதே அந்த தெத்துப்பல்தான். அந்த பல் செட்டப் இல்லையானால் அந்த கதாபாத்திரன் ஜீவன் கெட்டு நிற்கும். கல்யாண கதாபாத்திரத்தை வடிவமைத்து பல் பொருந்தும் ஆலோசனையை வழங்கியது யார் தெரியுமா? கமலேதான். கதைப்படி முதலில் கல்யாணம் பாத்திரத்தை இயக்குனர் வேறு விதமாகத்தான் வடிவமைத்து வைத்திருந்தார். பெண் தன்மையுள்ள ஆணாக, அதாவது அரவாணியாக உருவாக்க தீர்மானித்து இருந்தார். அவன் வாசல் கூட்டி பெருக்கி கோலம் போடுவான், பெண்களோடு சேர்ந்து பாண்டியாடுவான், குழாயடிக்கு போய் வாயாடுவான் என பெண்களுக்கே உரிய குணங்களுடன் உருவாக்கத்தான் திட்டம் இருந்தது.
கல்யாணம் பாத்திரத்தை பெண் தன்மையுள்ள ஆணாக வடிவம வடிவமைப்பதை காட்டிலும் பார்த்தவுடன் குபீர் சிரிப்பை கொண்டு வரும் ஒரு கேலி சித்திரமாக அவனை மாற்றினால் என்ன என்று கமல் ஒரு ஆலோசனையை வழங்க, ஆரோக்கியமான இந்த ஆலோசனை அங்கீகாரம் செய்யப்பட்டது. அந்த கேலி சித்திரத்திற்கு எப்படிப்பட்ட உருவ அமைப்பை கொடுப்பது என எல்லோரும் மூளையை கசக்கி கொண்டு இருக்க, கமல் தன் கற்பனை குதிரையை தட்டிவிட்டு இரவெல்லாம் சிந்தனையில் சஞ்சரிக்க கல்யாணம் சிக்கினான். தெத்துப்பல், கட்டைக்குரல், நடுவகிடு என தன்னை ஒரு கேலி சித்திரமாக மாற்றிக்கொண்டு வந்து நிற்க, படக்குழு உட்பட யாராலும் கமலை அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த அழகனை பார்த்து எல்லோரும் கேலியாய் சிரித்தார்கள். பிறகு கமல்தான் இந்த வேடத்தில் வந்திருப்பது என அறிந்ததும் அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி. படப்பிடிப்பு தளத்தில் எல்லோரிடத்திலும் சிரிப்பலையை உருவாக்கிய கல்யாணம் ரசிகர்களிடத்தில் சிரிப்பு மத்தாப்பு கொளுத்தி போட்டான். அவனை பார்த்த குழந்தைகள் குதூகலத்தில் மிதந்தார்கள். கல்யாணம் ஆவியாக அலைந்தபோது கூட குழந்தைகள் அவனை பார்த்து பயப்படவில்லை. அப்போதும் கள்ளம் கபடம் இல்லாமல் சிரித்தார்கள். அப்பா, யாராச்சும் செத்து போனாலும் அவங்க கல்யாணம் மாதிரி ஆவியாக வந்து நம்மக்கிட்ட அன்பாக பேசுவாங்களாப்பா என அவர்களை அப்பாவித்தனமாக கேட்க வைத்தது. வயது வித்தியாசம் பார்க்காமல் வந்த இந்த வரவேற்பு kalyanaraman படத்திற்கு நல்ல வசூலை அள்ளி கொடுத்தது. படம் வெள்ளி விழா கண்டது. வெளிவந்த நாளில் இருந்து வெள்ளி விழா கொண்டாடிய நாள் வரை கொட்டகைகள் நிரம்பி வழிந்தபடியே தான் இருந்தது. த்ரில்லிங்கான மர்ம படம் போல இருக்கும் ஆவி உலக கதை பின்னணியுடன் கலகலப்பான காமெடி கலந்து ஒரு சிறந்த பொழுதுபோக்கு படமாக இருந்த கல்யாண ராமனில் kamalhasan இரட்டை வேடம் தாங்கி வந்தார். ஒருவர் தெத்துப்பல் அழகனாக இருக்கும் கல்யாணம், மற்றொருவர் அழகான இளமை தோற்றத்துடன் தொங்கும் மீசையுடன் வரும் ராமன். sridevi கதாநாயகி கிரீடம் சூடி வந்தார். இவர்களோடு மேஜர் சுந்தரராஜன், தேங்காய் Srinivasan, V K Ramasamy, Senthamarai, Pushpalatha, Manorama, V S Raghavan போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் பலரும் அணிவகுத்து நின்றனர். கதை, வசனம், பாடல்களை பஞ்சு அருணாச்சலம் எழுதியிருந்தார். ilayaraja இசை விருந்து படைத்திருந்தார். முன்னணி இயக்குனராக இருந்த எஸ் பி முத்துராமனிடம் நீண்ட காலம் இணை இயக்குனராக இருந்த ஜி என் ரங்கராஜன் இந்த படம் மூலமாகத்தான் இயக்குனராக ப்ரமோஷன் செய்யப்பட்டார். ஒரு எழுத்தாளனாக படத்துறையில் தனது கால் தடத்தை அழுத்தமாக பதித்திருக்கும் பஞ்சு அருணாச்சலம் தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்ததும் இந்த படம் மூலமாகத்தான். மலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு கோடீஸ்வர எஸ்டேட் அதிபருக்கு இரண்டு பிள்ளைகள். சந்தர்ப்ப சூழ்நிலையால் அந்த சகோதரர்கள் பிரிந்து ஒருவன் அப்பாவிடமும் மற்றவன் அம்மாவிடமும் வளர்ந்து வருகிறார்கள். எஸ்டேட்டில் அப்பா வசம் வளரும் மகன் அப்பாவி, குழந்தைத்தனம் மாறாதவன். குப்பு என்ற சிறுவனுடன் விளையாடி பொழுதை போக்குவதுதான் அவனுக்கு பிடித்தமானது. கூடவே கார் டிரைவர் மகள் செண்பகத்தை காதலிப்பதும் அவனுக்கு பிடிக்கும். தாயிடம் வளரும் மகன் ராமன் பட்டணத்துவாசி, சிறந்த அறிவும் அழகும் கொண்டவன். கோடீஸ்வரரிடம் வேலை செய்யும் ஆட்கள் சிலர் சொத்துக்காக அடியாட்களை ஏவி முதலாளியை கொலை செய்து விடுகின்றனர். அவர் இறக்கும் சந்தர்ப்பத்தில் கல்யாணத்துக்கு அம்மாவும் அண்ணனும் பட்டணத்தில் இருக்கும் விஷயத்தை சொல்லி அவர்களை கண்டுபிடித்து அழைத்து வந்து எஸ்டேட் சொத்துக்களை பாதுகாக்கும்படி கூறிவிட்டு சாகிறார். அப்பாவின் ஆசைப்படி அம்மா அண்ணனை கண்டுபிடிக்கும் முயற்சியாக பட்டணம் புறப்படும் அப்பாவி கல்யாணத்தையும் தீர்த்து கட்டுகிறது அந்த சுயநல கும்பல். இதை பார்த்து செண்பகம் பைத்தியமாகின்றாள். இறந்து போன கல்யாணம் ஆவியாக மாறி அந்த கொலை பாதகர்களை பழிக்கு பழி வாங்குவதற்காக தன்னை போலவே உருவ ஒற்றுமை கொண்ட அண்ணன் ராமனை தேடி பிடித்து அவர் உடலில் ஆவியாக புகுந்து அந்த பாவிகளை பழி வாங்குகின்றான். பாவிகளை ஆவி பழிவாங்கும் கதையை புதிய கோணத்தில் சொன்ன kalyanaraman இன் கதை இதுதான். காலம் காலமாக தமிழ் படங்களில் தவறாமல் இடம்பெறும் பழிக்கு பழி வாங்கும் மாமூலான மசாலா கதைதான். அப்பா அம்மாவை கொன்ற கொடியவர்களை வாரிசாக வரும் மகன் வளர்த்து வாலிப வயதை தொட்ட பிறகு ஆவேசமாக கிளம்பி போய் அழிப்பான். ஆனால் இதில் கொலை செய்யப்பட்ட கதாநாயகனின் ஆவி அதே உருவத்தில் இருக்கும் அண்ணன் உடம்பில் புகுந்து கொண்டு அந்த பாவிகளை பழி தீர்க்கின்றது.
ஆவி உலக கதை என்கின்ற புதிய கோணம்தான் ரசிகர்களுக்கு ஆறுதலாய் அமைந்தது. ஆகவே பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவரையும் கவர்ந்து சக்கை போடு போட்டு வெள்ளி விழா படமாக வெற்றி வாகை சூடி வந்தது. தெத்துப்பல் அழகனாக இருக்கும் கல்யாணம் பாத்திரம்தான் படத்தை தூக்கி நிறுத்தியது. அந்த கதாபாத்திரம் பதினாறு வயதினிலே சப்பானிக்கு சமமாக வைத்து பேசப்பட்டது. வித்தியாசமான குரல், டயலாக் மாடுலேஷன், மாறுபட்ட நடிப்பு என கல்யாணம் பாத்திரத்துக்காக கமல் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி அதை மக்களிடம் எடுபடச் செய்தார். கல்யாணத்தின் ஒவ்வொரு அசைவுகளையும் ரசித்து சிரித்த ரசிகர்கள் அவனுக்கு சோதனை ஏற்படும் போதெல்லாம் சோர்ந்து போனார்கள். சிரிப்பால் மலர்ந்த அந்த முகங்கள் சோகத்தால் வாடித்தான் போனது. ராமனின் காதலி செண்பமாக செண்பகமாக வரும் ஸ்ரீதேவி கமலுக்கு ஈடு கொடுத்து நடித்திருந்தார். அந்த நேரத்தில் கமல் ஸ்ரீதேவி ஜோடி பொருத்தமான ராசியான ஜோடியாக வலம் வந்தது. இவர்கள் இணைந்து நடித்ததால் அந்த படம் நிச்சயம் ஹிட்டுதான் என்கின்ற நம்பிக்கை திரை உலகத்தில் நிலவியது. அந்த சென்டிமெண்ட்ஸ் இதில் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆனது. அழகான தோற்றத்துடன் வலம் வரும் ராமன் வருகைக்கு பிறகு படத்துக்கு ஆக்ஷன் தோற்றம் வந்தது. காதல், வீரம், விவேகம், சாகசம் என சகல வித்தைகளையும் காட்டி தன் பங்கிற்கு இவரும் ரசிகர்களை கட்டி போடுகின்றார். மலை பிரதேசத்தை பின்புலமாக வைத்து கதை பின்னப்பட்டிருந்தது. கேமராமேனுக்கு ரொம்பவும் தோதாக போய்விட்டது. மலைகளின் பசுமைகளையும் அதன் இளமை மாறாமல் அள்ளி வந்து கேமராவில் பதிவு செய்து கண்களுக்கு குளிர்ச்சியூட்டியிருந்தார் ஒளிப்பதிவாளர் என் கே விஸ்வநாதன். அதே போல இரட்டை வேடத்துக்காக எடுக்கப்பட்ட மாஸ்க் ஷாட்ஸ் ரொம்பவும் அற்புதமாக படமாக்கப்பட்டிருந்தது. அதுவரை எந்த படத்திலும் இந்த அளவுக்கு மாஸ்க் ஷாட்ஸ் அமைந்தது இல்லை. படத்தின் அபாரமான வெற்றியில் ilayaraja முக்கிய பங்கு வகித்தார். இனிமையான பின்னணி இசை, சூப்பர் ஹிட் பாடல்கள் என தனது பணியை பிரமாதமாய் செய்திருந்தார். மலேசியா வாசுதேவன் கட்டை குரலில் பாடிய ஆஹா வந்திருச்சி ஆசையில் ஓடி வந்தேன் பாடல் பயங்கர பாப்புலராகி பாட்டி தொட்டி எங்கும் முழங்கியது. குதூகலம் தரும் இதே பாடல் மெட்டில் கொஞ்சம் மாற்றி போட்டு சோகமாக காதல் தீபம் ஒன்று என இன்னொரு முறை இடம் பிடித்தது.
இது தவிர மலர்களில் ஆடும் இளமை புதுமையே, நினைத்தால் இனிக்கும் என எல்லா பாடல்களுமே தேனாய் இனித்தது. காமெடி கலந்த மர்மக்கதை, நெருடல் இல்லாத திரைக்கதை, திறமையான இயக்கம், கலை நேர்த்தியான நடிப்பு, இனிய இசை என பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த ஒரு ஜனரஞ்சக படமான kalyanaraman தந்த வரலாறு காணாத வசூல் அதன் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலத்திற்கு இதே கதையை ஜப்பானில் kalyanaraman என்கின்ற பெயரில் இதன் இரண்டாம் பாகமாக தயாரிக்கும் தைரியத்தை தந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.